ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு வித்யாசோபன் பிளாக்ஸ் என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா சுயம் ஒரு பெண்ணா குடும்பத்துக்காக இவ்வளோ பாடுபடுற இந்த அம்மா இந்த குழந்தைய இப்படி பண்ணது நியாயமா உசுறு குசுராக வளர்த்த குழந்தைய ஏன் இப்படி பண்ணாங்க கேட்போமா சுயம் பெற்ற தாய்க்கு பிள்ளை மீது பாசம் என்பது அதிசயமா ஆனால் பூவனத்துக்கு முத்து என்றால் உயிர் மூத்தவள் ராஜியை விட முத்து மீது கூடுதல் பிரியம் வித்தியாசமான விசேஷமாக ஒரு பிடிப்பு ஆறு வயது முத்து பூவனத்தின் அண்ணன் சாயல் அதுதான் அந்த விசேஷமான பாசம் பூவனம் பாவாடை சிறுமியாக இருக்கும்போது மாட்டு வண்டியில் பருத்தி மறுக்கைகளை பாரமேற்றிவிட்டு கயிற்றை இழுத்து கட்டிக்கிறபோது பாரத்தோடு வண்டி வாரி அதற்குள் சிக்கி நசுங்கி செத்துப்போன அண்ணனின் அதே அச்சு அதே கண்கள் அதே நெற்றி சுபாவம் கூட அதுதான் அண்ணனின் மறுபிறப்பு சின்ன வயது இழப்பு சோகத்தை இட்டு நிரப்பிய பொக்கிஷம் மனசுக்கே விளங்காத மன ஆழத்தில் உறைந்து கிடைக்கிற உணர்வுகளுக்கு உயிர் தருகிற உயிர் வடிவம் முத்துவை பார்க்கும் பார்க்கும்போதெல்லாம் அவளுக்குள் ஒரு உல்லாசம் ஆர்வ பரபரப்பு அளவுக்கு மிஞ்சி கொஞ்சம் தூண்டுகிற ஏதோ ஒரு உத்வேகம் சிந்தி சிதறிக் கொண்டு சில்மிஷங்களோடு சாப்பிட்டு கொண்டிருந்த மகனை வைத்தகன் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் வேலைக்கு போகணும் என்பதை கூட மறந்தவளாக அவள் அவளது மனசின் உலகத்தில் அம்மா நான் எருமையை அவுத்துவிட போறேமா வெளியிலிருந்து ராஜியின் சப்தம் அவளை இங்கு கொண்டு வந்தது ஆ சரி சரி பாத்து அடியே மாட்டை ஒழுங்கா மேய்ச்சிட்டு வா சென மாடு வேற மாடு ஏதாச்சும் முட்டிக்கிட விடாம பார்த்து மேயி வேற எவன் பூஜையிலையும் மேய விட்டுறாதடி சும்மாவே நமக்கு பொல்லாத நேரம் அது வேற வம்பு மதியம் திரும்பி வந்து தம்பியை பார்த்துக்கடி எதிரொலி இல்லை அவிழ்த்து விட்டவுடன் ஓடிய மாட்டை தொடர்ந்து வீதி கோடிக்கு போய்விட்டாள் ராஜி முத்து பள்ளிக்கூடம் போறியாடா ம் அம்மா வேலைக்கு போயிட்டு வரேன் என்ன கண்ணு நல்லா படி யார்கூடயும் சண்டைகிண்ட போடாத இந்தா பத்து பைசா கடையில் ஏதாச்சும் வாங்கிக்க என் செல்லம் சாப்பிட்டு பிடித்த மகனுக்கு மேல் சட்டையை போட்டுவிட்டாள் புத்தகம் சிலேட்டு பையை எடுத்து தந்தாள் போரியாடா கண்ணு ஆகட்டுமா என்ன நினைத்தாலோ மகனை வாரி அணைத்து கண்டமேனிக்கு முத்தமிட்டாள் அர்த்தம் விளங்காத வார்த்தைகளை மிளற்றிக் கொஞ்சினாள் முத்து விளங்காமையுடன் பூவனத்தை பார்த்தான் அவள் முகம் பூரித்து மலர்ந்து கிடந்தது வீதியில் நடந்து செல்லும் முத்துவின் அழகை அவள் மனசுக்குள் ஆயிரம் பூவனங்கள் ஒலியும் மனமும் துலங்குகிற வண்ண ஜால பூவனங்கள் பெருமூச்சோடு கதவை சாத்தினாள் கலை சுரண்டியோடு தூக்கு செட்டியோடு பூவனம் கூலி வேலைக்கு கிளம்பினாள் நாராயணசாமி நாயக்கர் மிளகாய் தோட்டத்தில் களை வெட்ட போகணும் பொழுது ஆயிடுச்சுன்னு கூப்பாடு போடுவார்களோ நடையை எட்டி போட்டால் தெருவுக்குள் விழுந்து ஒரு சந்தை கடந்து மற்றோர் வீதியில் நுழைந்து ஊர் கீழ்கோடிக்கு வரும்போது காலை வெயில் முகத்தில் சுல் என்று விழுந்தது அடியாத்தே பொழுது உச்சத்துக்கே வந்துருச்சே மனசின் பதைப்பு கால்களுக்கு புரிந்தது முன்னை விட வேகமாக இயங்கின ஒரு மஞ்சள் கட்டிடத்தை கடந்தாள் விவசாய கூட்டுறவு நாணய சங்க அலுவலகம் இந்த ஊர் உழவர்களுக்கு விவசாயத்திற்கு பணக்கடனும் உரக்கடனும் கொடுத்து உதவியது என்பதெல்லாம் நொறுங்கி போன குடும்ப கிழவன்களின் நினைவை போல ரொம்ப பழைய சமாச்சாரம் இப்போதெல்லாம் அது வெறும் ரேஷன் கடைதான் தான் சீனி மண்ணெண்ணெய் அரிசி அரிசி ரேஷன்ல போட்டு மாதம் ரெண்டாக போகுதே அதுக்கு பிறகு போடலையே ஏன் கடையில் அரிசி கேட்டா கிலோ நாலு நாற்பதுங்கிறான் அஞ்சு ரூபாய்க்கு கூலி வேலை செஞ்சு பொழைக்கிற நம்மள மாதிரி ஏலப்பட்டதுகளுக்கு இந்த விலைக்கு வாங்கவா முடியும் இது வேகமாட்டாம செவபரிசியா இருந்தாலும் ரேசன் அரிசினா அது ஒரு மாதிரிதான் போட்டா நல்லதுதான் போட மாட்டேங்கிறார்களே நினைவுகள் தன் பூக்கில் கூடுகட்டி கொண்டிருக்க கால்கள் திசை நோக்கி தன் போக்கில் நடை போட்டு கொண்டிருந்தன நிறை நிறையாக பிடித்து களை வெட்டு சாய்ந்து கொண்டிருந்தது மதிய வெயிலை பொருட்படுத்தாமல் பெண்கள் பேச்சும் சிரிப்புமாய் கேலியும் கிண்டலுமாய் ஊர் புரணிகளை பேசி கொண்டு களை வெட்டினார் இடுப்பு ஆற்றுவதற்கு நிமிர்ந்த ஒரு பெண் சொசைட்டியில கூட்டமா இருக்கே என்றால் பூவனம் நிமிர்ந்து பார்த்தால் ஆமாடி ஆணும் பொண்ணுமா நிறைய நிற்கிறார்களே முந்தா நாள் லாரியில அரிசி மூட்டை வந்து இறங்குச்சு கிளார்க் இன்னைக்கு வந்து அரிசி போடுவாரோ என்னவோ இருந்தாலும் இருக்கும் காலையிலேயே கூட அரிசி எடை போடுற கணேசன் கிளார்க் வந்தாலும் வருவார் அரிசி போடுவார்னு சொன்னான் பூவனத்துக்குள் ஒரு மெல்லிய திகில் ஐயையோ ரேஷனில் அரிசி வாங்கணுமே கையில இருந்த இருபது ரூபாய கடை பாக்கிக்கு காலையில தானே கொடுத்தேன் ரேஷனில் அரிசி போடுவாகனு தெரிஞ்சிருந்தா அந்த ரூபாயை கொடுக்காம வச்சிருக்கலாமே இப்ப யார்கிட்ட போய் கை மாத்து கேட்கறது வேலை முடிய நாலு மணி ஆயிடுமே அதுக்கு பிறகு வீட்டுக்கு போய் வீடு வீட்டுக்கு கை மாத்த நேரம் ஆயிடுமே மூடிட்டு போயிடுவார்களோ அச்சுறுத்துகிற நினைவுகள் பூவனத்திற்குள் பயம் கலந்த கவலைகள் ஒன்றை முந்திக் கொண்டு ஒன்றாக எண்ணங்கள் ஓட்டம் மனசெல்லாம் ஏதேதோ எண்ணங்கள் புகையாக அடைத்துக் கொள்ள இயங்கிக் கொண்டிருந்த களை சுரண்டி ஒரு மிளகாய் செடியை சதக்கென்று வெட்டி சாய்த்துவிட்டது அட என்று துணுக்குற்றால் புஞ்சைக்காரி பார்த்தா நாலு வார்த்தை நார வார்த்தையா பேசுவாளே பயத்துடன் அவசரமாய் செடியை புழுதிக்குள் அமைக்கி காலால் மண்ணை தள்ளிவிட்டு அடுத்த பாத்திக்குள் பிரவேசித்தாள் குனிந்த உடம்பு நிமிர நேரமில்லை இடுப்பு கடுக்கிறது உள்ளங்கைகள் ரத்தம் கன்றி வழியடிக்கிறது பசலைக்கீரையும் கோரப்புள்ளையும் புழுதியோடு வெட்டி எறிந்து கொண்டு பூவனம் முன்னேறினாள் சக பெண்களுக்கு ஈடாக மனசுக்குள் ரேசன் அரிசி யார்கிட்ட ரூவா கேட்கறது என்ற நினைவோட்டங்கள் நம்பிக்கைகள் சந்தேகங்கள் இரண்டும் மாறி மாறி மனசில் ஊசலாடி கடைசியில் விதியை நொந்து கொண்டால் கொண்டாள் இழவே ரெண்டு மாசம் கழிச்சு ரேசன்ல அரிசி போடுதாக அதையும் வாங்க கொடுத்து வைக்கலையே முடியாம போயிடுமோ உச்சியிலிருந்து பொழுது மேற்கில் இறங்க இறங்க பூவனத்துக்குள் பதைப்பு மனசுக்குள் ஏதேதோ மயக்கங்கள் சஞ்சலங்கள் வேலை முடிந்தவுடன் வழக்கம் போல் மாட்டுக்கு புல்லரிக்கவில்லை கொலை ஒடிக்கவில்லை பாய்ச்சி குடையைக் கண்டு மாடு வெருண்டு பாய்கிற வேகம் ஊருக்குள் வந்தால் சுரண்டியையும் சட்டியையும் போட்டுவிட்டு தாகத்துடன் தண்ணீரை குடித்தாள் கொஞ்சம் தெம்பு நாராயணசாமி நாயக்கர் வீட்டுக்கு வேகமாக பாய்ந்தால் அந்த பரபரப்பிலும் மனசு முத்து முத்துப்பயலை தேடி பருந்து பார்வையாக பார்த்தலைந்தது இன்னைக்கோட எட்டு நா சம்பளம் தரணும் நாற்பது ரூபா இதை கொடுத்தாலாச்சும் போதும் ஒரு சீட்டுக்கு எட்டு கிலோ அரிசி கிலோ ரெண்டு ரூபா எழுபது பைசா மொத்தம் எம்புட்டு ஆகும் அந்த இந்தான்னு இருபத்தி அஞ்சுக்குள்ளே வருமா மனசுக்குள் கணக்குகள் நம்பிக்கைகள் பிரார்த்தனைகள் நாயக்கர் வீட்டில் தான் இருந்தது என்ன பூவனம் ஐயா இல்லையா சம்பளம் வாங்கணும் ரேஷன் வாங்கணும் சங்கரன் கோவிலுக்கு பணம் வாங்க போயிருக்காக ராத்திரி வருவாக காலையில் வந்து வாங்கிக்கோயேன் பூவனத்துக்குள் ஒரு பூச்சி ஊர்ந்தது நம்பிக்கையின் கொழுந்துகளை அரிக்கிறது அதுக்கு ரேஷன் வாங்கணும் வேற துட்டு இல்லை இதை நம்பித்தான் சரி இப்ப என்ன செய்ய முடியும் ஐயா வந்தாதானே எதுவும் நடக்கும் முற்றுப்புள்ளி கருப்பாக விழுந்துவிட்டது வெட்டுப்பட்ட மிளகாய்ச்செடியாக முகம் வாடிப்போனால் பூவனம் ஆனாலும் அசந்துவிடவில்லை ஏழ்மையின் தாழ்மட்டத்திலும் வாழ்வோடு மல்லுக்கட்டுகிற பழகிப்போன பரம்பரை வைராக்கியத்தோடு கடைக்கு ஓடினாள் என்னம்மா தம்பி இல்லையா என்ன அவகளை தேடுதீக காலையில் இருபது ரூபா கொடுத்தேன் அது இப்ப வேணும் ரேஷன் வாங்கணும் பொழுதாவது அவங்க ராசபாளையம் சரக்கு வாங்க போயிருக்காக ஆமா நீங்க கடை பாக்கி தானே கொடுத்தீங்க பாக்கி தான் இப்போ ரேஷன் வாங்கணும் அவசரம் அப்படியா அவங்க வரட்டும் கடைக்காரியின் குரலிலிருந்து அலட்சியமும் ஏளனமும் பூவனத்துக்குள் ஊசிகளாக பாய்ந்து தைத்தன கண்ணுக்கு தெரியாத மாய சட்டையின் சுளீரிடுகிற சுழற்சி மனசுக்குள் இரத்தம் வலி கண்ணுக்குள் முட்டி உறுத்துகிற கண்ணீரை தன்மானத்துடன் விழுங்கொண்டாள் மனசு கிடந்து அடித்துக்கொண்டது ஏங்கியது ரேஷன் வாங்க முடியாதோ ரூவா கிடைக்காதோ தெருவில் கன்றுகளுடன் எருமைகள் வரத் தொடங்கிவிட்டன பால் பீச்சி ஊற்றப்போகிறார்கள் மணி அஞ்சாகி போச்சே கிளார்க் கதவை பூட்டிட்டு போயிடுவாரோ பதைப்பு சோர்வு பரபரப்பு மனசு தாளாமல் திணறியது பால் சொசைட்டி செக்ரட்டரியிடம் ஓடினால் பூவனம் மனசு முத்துவை கூட மறந்துவிட்டது பால் சாமி ஒரு இருபது ரூபா குடு பால் ஊத்துறதுல புடிச்சு கோயன் அதெப்படி நீங்க ஊத்துற பாலுக்கும் மேலே விதையும் புண்ணாக்கும் வாங்கிட்டீங்க இன்னும் எந்த ரூபாயில போய் பிடிக்க ரேசன் வாங்கணும் பால் சாமி அவசரம் உங்க அவசரத்துக்கு நான் என்ன செய்ய பூவனத்துக்குள் ஆடிக்கொண்டிருந்த சுடர் கொசுக்கென்று அணைந்து விட்டது இனி யார்கிட்ட போய் கையேந்துறது அவக இருந்திருந்தா ஓடி ஆடி நாலு பேரை பாப்பாக கேப்பாக நான் தாலியர்த்த முண்ட நாதியத்தவ யார்கிட்ட கேட்கறது யார் கொடுப்பாக விரக்திக்குள் விழுந்த மனசு நைந்து துவண்டு விட்டது எதிரில் முழுக்க இருட்டு ஏகமாய் இருட்டு கைத்து போய் கசிந்து போன மனசின் அழுகை கண்ணுக்குள் வரத்துடித்து கொண்டிருந்தது முட்டி கொண்டு வந்தது கையெற நிலைமையும் கதியற்ற தன்மையும் அவளை உள்ளுக்குள் வதைத்து கொண்டிருந்தது எங்கோ வானாந்திரத்தில் மனித வாடையில்லாத காட்டு பயங்கரத்தில் சிக்கிக்கொண்டதைப் போன்ற ஒரு அவல உணர்ச்சி மஞ்சள் வெயிலையும் மேற்கு தொடர்ச்சி மலை முதுகை உரசிக்கொண்டிருக்கும் சூரியனையும் பீதியுடன் பார்த்தால் கிளார்க் பூட்டிட்டு போயிடுவாரே சோர்ந்து கலைந்து போன மனசு ஓய்வுக்கு ஏங்கிய கால்கள் கடிக்கிற இடுப்பு முத்துவை நினைக்க நேரமில்லை போகவே கூடாது என்று நினைத்திருந்த அக்கா வீட்டுக்குள் ஓடினாள் வேறு புகழில்லை அக்கா கொடுத்த ரூபாயோடு வீட்டுக்குள் உருட்டி புரட்டி இருப்பதை பொறுக்கிக் கொண்டாள் சீட்டையும் பெட்டியையும் தூக்கி கொண்டாள் எதிர்பட்ட ஒருத்தியிடம் கேட்டால் சீட்டுக்கு எம்புட்டு ரூபா ஆகுது இருபத்தோரு ரூபா அறுபது பைசா எண்ணி பார்த்தால் பத்து பைசா குறைந்தது இந்தா பத்து பைசா சீக்கிரமோடு நேரமாச்சு பூட்டிட்டு போனாலும் போயிருப்பாரு பூவனத்தின் காலுக்கு ரெக்கை முளைத்து கொண்டது அடித்து பறந்தது உடம்பெல்லாம் இறுதி நேர பரபரப்பு பூட்டி இருப்பாரோ மனசை பிடித்தாட்டிய பேய் திகில் அந்நேரம்தான் புழுதி அப்பிய உடம்போடு ஓடி வந்து காலை கட்டிக்கொண்டான் கொண்டான் சிறுவன் முத்து எம்மா துட்டு குடுமா துட்டுமா குடுமா பொருடா அரிசி வாங்கிட்டு வரேன்டா ஆமா துட்டு கொடுத்துட்டு போ அவன் சினுங்களை கேட்க இது நேரமில்லை பெட்டியும் சீட்டுமாக வேகு வேகு என்று நடக்க துவங்கினாள் முந்தி சேலையை பிடித்து இழுத்து கொண்டே அழுது அரற்றிக்கொண்டே எம்மா சீ துட்டு துட்டுமா என்று முத்துவும் தொல்லை செய்தான் அவள் அவளாக இல்லை சூழ்நிலை உஷ்ணத்தில் சூடேறி போயிருக்கிறாள் மகனின் அழுகையும் இரைச்சலும் எங்கோ தூரத்தில் கேட்பதைப் போல மனசில் ஒரு உணர்வு அதை கூட தாங்காத மனசு எரிச்சலும் கோபம்மாய் மகனை திட்டக்கூட நேரமில்லாமல் பரபரப்பாய் ஓடினாள் அதோ மஞ்சள் கட்டிடம் கதவை சாத்திக் கொண்டு கிளார்க் அரிசி எடை போடுகிற கணேசனுடன் பேசிக்கொண்டு மனசுக்குள் மனசுக்குள் குப்பென்று ஒருத்தி பூவனம் சட்டென்று வேகம் எடுத்து விரைய முந்திசிலையை பிடித்துக்கொண்டு வந்த முத்து அந்த சூழல் இழுப்பை தாங்காமல் குப்புற விழுந்தான் சத்தம் போட்டு அழுதான் இதையெல்லாம் பார்க்க இதுவா நேரம் ஒரே குறியில் பாய்ந்தால் பாய்ந்தாள் பாய்ச்சல் வேகம் முகமெல்லாம் வேர்வை பெருக்கு அப்பிய சோர்வு கண்களில் தவிப்பு காய்ந்து போன உதடுகள் காலெல்லாம் களை வெட்டு கிளார்க் பூவனத்தை பார்த்தார் என்னம்மா அரிசி வேணும் எல்லாம் முடிஞ்சு போச்சு காலையிலேருந்து போட்டுக்கிட்டு இருக்கேன் இந்த நேரம் வரைக்கும் முடியலையாக்கும் முடிஞ்சு போச்சு வேலைக்கு போயிட்டு வந்து ரூவா பார்த்துட்டு வர நேரம் ஆயிடுச்சு ஐயா கொடுங்க அதெல்லாம் முடியாதுமா டைம் முடிஞ்சு போச்சு நானும் ஏழு மைல் சைக்கிள் மிதிச்சு ஊருக்கு போகணும் இப்போவே இருட்டி போச்சு போமா அடுத்த வாட்டி வாங்கிக்க விழுந்த முத்து அப்போதுதான் எழுந்து அவளிடம் வந்து சேர்ந்தான் அழுகையோடுதான் பூவனம் முகம் கருத்து போனாள் இத்தனை பாடுகளுக்கு பிறகும் ஏற்பட்டுவிட்ட தோல்வியை ஏமாற்றத்தை இழப்பை ஜீரணிக்க மாட்டாமல் துவண்டாள் கண்களில் குத்துண்ட பறவையின் வேதனை குற்றுயிராக துடிக்கிறது துடிப்பு மனசெல்லாம் தவிர்க்கிற எதிர்பார்ப்போடு கிளார்க் முகத்தை பார்த்தாள் அவர் திருப்பிக் கொண்டார் கதவை இழுத்து பூட்ட துவங்கினார் அந்த நேரம் முத்து அவளின் கால்களை பிடித்துக்கொண்டு கொண்டு என்று அழுதான் அவள் மனசின் கைப்பு கசப்பு தோல்வி ஏமாற்றமெல்லாம் ஒன்று திரண்டு எரிச்சலாக வடிவமெடுக்க பார்வை தாழ்த்தி மகனை பார்த்தாள் அவனை இடது கையால் விருட்டென்று இழுத்தாள் எரிந்த மனசு வலது கையில் இறங்க அந்த பிஞ்சின் முதுகிலும் கன்னத்திலும் மடேர் மரேடென்று அழைந்தாள் பூவனம் பூவனமாக இல்லை தீவனமாகி விட்டிருந்தால் முத்து துள்ளி துள்ளி விழுந்தான் துடித்தான் சனியனே வந்து வந்து காலை கட்டிக்கிட்டு நானே பருத வச்சுட்டு உதடுகள் புலம்ப கை மாறி மாறி விளையாட அந்த பறவை குஞ்சு துடித்து கதறியது பூவனத்திடமிருந்து பீத்து கொண்டு உதைப்பட்ட பந்தாக ஓடினான் கிளி பிடித்து போய் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே ஓடினான் கிளார்க் திகிலடைந்து போனார் ஏமா நீயெல்லாம் ஒரு பெத்த தாய்தானா பிள்ளைய இப்படி போட்டு ஏமா கொல்லுற ஏன் கொடுமை நேரத்தோட அரிசி வாங்குறதுக்கு இல்லாம புள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறியே பாவம் பச்சை புள்ள, அவனுக்கு என்ன தெரியும் கணேசா இந்த அம்மாவுக்கு அரிசிய போட்டு அனுப்பு கொண்டாமா ரூபாய வனாந்திர அவலத்தில் புதைந்து கிடந்த பூவனம் வீடு திரும்பும்போது அவள் மனம் வெள்ளம் வடிந்த ஆற்று மணலை போல சுத்தமாக பூர்ண நினைவாக இருந்தது நீண்ட மன சோதனைகளுக்குப் பிறகு கிட்டிய சின்ன வெற்றி ரொம்ப ஆறுதலாக இருந்தது கொஞ்சம் குதூகலமாக கூட இருந்தது மனசுக்கு சிறகு முளைத்துக் கொண்டது மேகமில்லாத நிர்மல வானத்தில் நிச்சிந்தையோடு சிரமமில்லாமல் மிதந்தது வீட்டை நெருகினால் திண்ணை தெரிந்தது மனசு என்றது கிட்ட வந்தால் விரலை சூப்பிக்கொண்டு முத்து தூங்குகிறான் கன்னத்தில் கண்ணீர் கரை தூக்கத்திலும் ஏங்கி ஏங்கி விம்முகிற பரிதாபம் சுயம் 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 சுமந்து பெற்றவளுக்கு குலை பதறியது உடம்பெல்லாம் அதிர்ந்து நடுங்கியது பெட்டியை அவசரமாய் இறக்கினாள் அவள் மனசை ஒரு சோக வெள்ளம் அடித்து புரட்ட மனசெல்லாம் ஓலமிட்டு கதற மகனை எடுத்து அணைத்து கொண்டாள் கூட பிறந்த அண்ணனின் மறுபிறப்பு சின்ன வயது இழப்பு சோகத்தை இட்டு நிரப்பிய பொக்கிஷம் மனசுக்கே விளங்காத மன ஆழத்தில் உறைந்து கிடைக்கிற உணர்வுகளுக்கு உயிர் தருகிற உயிர் வடிவம் இந்த பாதகத்தை முண்டைக்கு அந்நேரம் மனசு விஞ்சு போச்சே ஏன் பூஞ்சண்டை போட்டு அடிச்சு நொறுக்கிட்டேனே என் கையில் புத்து பெறப்பட தன்னைத்தானே சபித்து கொண்டு கோவென கதறினாள் சுயமாக கதறினால் உள்ளிருந்து வந்த கதறல் அவள் அவளாக தாயாக அம்மாவின் அழுகையையும் கோலத்தையும் கண்டு விளங்காமல் திகைத்து போய் அலங்கமலங்க பார்த்தான் மகன் சூழ்ந்து நின்று கை கொட்டி சிரித்தது வாழ்க்கை என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஏழ்மையான அம்மா இந்த அரிசி வாங்க துடிக்கிற அந்த நிலமையை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குல்ல இன்னும் இந்த மாதிரி நிலமை எவ்வளோ பேருக்கு இருக்குது ஒரு இருபது ரூபாய்க்காக எவ்வளோ பேர்கிட்ட போய் கையேந்தணும் எங்கெங்கெல்லாம் போய் கேட்டு அது இல்லாமல் போய் கடைசியில் எங்கெங்கேயோ தேடி பொறுக்கி போய் அந்த அரிசி வாங்குற நிலமையில் ரொம்பவே பாசமான மகன் வந்து காசு கேட்கும்போது அந்த கோபம் எங்கிருந்து வருது இவள் பட்ட கோபத்தை யாரும் தப்பு சொல்லலை அந்த நிலமையில் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கோபம் வரதான் செய்யும் ஏன்னா அந்த அரிசி தன்னோட வீட்டுக்கு தானே அந்த குழந்தைக்கு சமைச்சு போட தானே இந்த அம்மாவோட நிலமையில் யாராக இருந்தாலும் இப்படி தானே நடந்துக்குவாங்க என்ன ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே தேங்க் யூ டாட்டா பாய்